எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஜான்வரி மந்த் எங்களுக்கு எப்படி போச்சு, எங்களோட new year celebration, Pongal celebration இதெல்லாம் எப்படி போச்சுங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட் கிட்டேருந்து வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டையும் நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ்லேருந்து ஈவினிங் நாங்கள் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி ரெசார்ட் புக் பண்ணியிருந்தோம். அது வந்து கிட்ஸும் என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு நியூ இயர் ஈவெண்ட்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு ரெசார்ட். ஒரு வழியாக ரெசார்ட்க்கும் வந்தாச்சு. லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. இதுதாங்க எங்களோட ரூம். நல்லா கொஞ்சம் நீட்டாகவே காம்பேக்டாக நல்லா வச்சுருந்தாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். இப்படி தாங்க செம்ம ஜாலியாக லைவ் கான்சர்ட் பார்த்தோம். நிறைய குட்டீஸ்லாம் கூட டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபயர் ஒர்க்ஸ்லாம் பார்த்துட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் நியூ இயர் விஷஸ் பண்ணிவிட்டு செம்ம டயர்ட் ஆகிடுச்சுங்க. அப்படியே ரூமுக்கு போய் நல்லா படுத்து தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு இந்த ரெசார்ட்லேயே இன்டோர் வாட்டர் பார்க் இருந்தது. பக்கத்துலேயே ஆர்கேடும் இருந்தது. கொஞ்ச நேரம் இங்கே விளையாடிட்டு அதுக்கப்புறம் அந்த வாட்டர் பார்க்கு போய் செம்ம ஆட்டம் போட்டோங்க. ரொம்ப நல்லா இருந்தது. வாட்டர் வந்து அப்படியே வார்மாக இருந்தது. அந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி அந்த டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. நீட்டாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து டெசர்ட் வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக சீஸ் கேக் வாங்கலான்னு வந்திருந்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் சீஸ் கேக்கு. ஒவ்வொரு சீஸ் கேக்கும் ஒரு ஒரு வெரைட்டி. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு சீஸ் கேக்கோட கேலரிஸ் பாருங்களேன், thousand two fifty, thousand seven seventy calories அப்படின்னு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. பட் என்னைக்காச்சும் ஒரு நாள் சீட் டே மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஸோ சீஸ் கேக் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
நியூ இயர் வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்டென்ஷனாக இருந்தது. பட் சேஃபாகவும் இருக்கணும், ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெசார்ட்டை வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ரொம்ப நாள் கழித்து ஒரு பிரேக் எடுத்த மாதிரி இருந்தது, ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு. சரி, அப்படியே சீஸ் கேக்கெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் போகிற வழியில் பாருங்கள், இந்த மாதிரி மான், வெர்மாண்ட்டில் வந்து இந்த மாதிரி மான் வந்து நீங்கள் நிறைய பார்க்கலாம். And it is very common also. கொஞ்சம் பார்த்து சேஃபாக ட்ரைவ் பண்ணணும். நல்ல நேரங்க, நாங்கள் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்னோன்னு. இந்த ஸ்னோவில் வந்து கார் டிரைவ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். விசிபிலிட்டிலாம் வந்து ரொம்ப இருக்காது. முதல்ல சேஃபும் கிடையாது. பட் நல்ல வேலைக்கு நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். நீங்களும் ஸ்னோ மழையில் டிரைவ் பண்ணும்போது பார்த்து சேஃபாக டிரைவ் பண்ணுங்கள். எனக்காக என்னோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பாக்ஸை பார்த்தப்பவே எனக்கு லைட்டாக டவுட் வந்துச்சு. ஆமாங்க, என்னோட வெரி ஃபர்ஸ்ட் ஐஃபோன். நான் இது வரைக்கும் ஐஃபோன் யூஸ் பண்ணதே கிடையாது. நான் ஆண்ட்ராய்டு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ஆண்ட்ராய்டு வந்து எப்போவுமே எனக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருந்திருக்கு. இதுதான் என்னோட very first iPhone, iPhone sixteen Pro Max. அதுதான் எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் ஆண்ட்ராய்ட்லேருந்து மாற போகிறோம் அப்படிங்கிற ஒரு தாட்டும் இருந்தது. ஆனால் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ரோஸ் கோல்டு கலர்லேயே வாங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் நான் எதுக்கு வந்து ஓகே சொல்லுவேன் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் இது வந்து எனக்கு ஜான்வரி ஃபஸ்ட்டே கொடுத்துட்டாங்க. ஸோ நான் எப்படி இருக்குது அப்படின்னு யூஸ் பண்ணி பார்த்தேன். இது வரைக்கும் யூஸ் பண்ணதில் வந்து எனக்கு ஓகே. கொஞ்சம் சில ஆப்ஷன்ஸ்லாம் வந்து ஆண்ட்ராய்டுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது. கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஏன்னா ஆண்ட்ராய்டு வந்து எனக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி இருந்தது. இது வந்து கொஞ்சம் கற்றுக்க வேண்டியதாக இருந்தது. அதுக்கப்புறம் யூஎஸ்பி சார்ஜிங் கேபிளும் கொடுத்துருந்தாங்க. அடாப்டர்லாம் இப்போலாம் வர்றதே கிடையாது. ஃபஸ்ட்டு ஐஃபோன் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த மாதிரி வந்து அடாப்டர் இல்லாமல் சார்ஜிங் கேபிள் மட்டும் தர்றதுக்கு. அதை தான் இப்போ எல்லா ஃபோன்ஸ்லேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா ஸ்பேஸை சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வாரண்டி கார்டு அது கூடவே வந்து இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நான் ஸ்வீட்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லாமே ஃப்ரெஷ்லி மேட் ஸ்வீட்ஸு. யூஸ்வலாக இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் ஸ்வீட்ஸ் தான் கிடைக்கும். ஆனால் இது வந்து ஃப்ரெஷ்லி மேட். நான் வந்து இன்றைக்கி ஆர்டர் போட்டேன் அப்படின்னா நாளைக்கு வந்துடும். அந்த மாதிரி நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. ரொம்ப சூப்பர்னு சொல்ல மாட்டேன். கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் அளவுக்கு, ஏ டு பி அளவுக்கு இல்லைனாலும் ஒரு மாதிரி டீசெண்டாக நல்லா இருந்தது. ஃப்ரெஷ்லி கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமே. ஸோ இதை ஆர்டர் போட்ட உடனே நல்லபடியாக வந்தது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணியிருந்தோம்.
அவ்வளோதாங்க, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே பொங்கலும் வந்துருச்சு. பொங்கலுக்கு வந்து இங்கே வந்து ஆஃபீஸ் லீவ் கிடையாது. ஸோ நான் ஒன் ஹவர் பெர்மிஷன் போட்டு காலையிலே எழுந்து குளிச்சுட்டு பொங்கலுக்கு தேவையான எல்லா வேலையும் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பொங்கலும் வச்சாச்சு, சாம்பார் பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிளான ஒரு மெனு தான் நான் பண்ணியிருந்தேன். ஏன்னா ஒர்க்குக்கு கிளம்பணும் அப்படிங்கிறதுக்காக. என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் இருக்குது. ஆக்சுவலாக அதை நாங்கள் ரூம் டிவைடர் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன கேட்டால் இது யூஸ்ஃபுல்லான ஒன் டைம் பர்ச்சேஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பொங்கல் செலிப்ரேஷன், தீபாவளி எதுக்கு வேணாலும் இதை வந்து நம்ம பேக்ரவுண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும், நான் வந்து கார்லேண்ட் வச்சு அதெல்லாம் டெக்கார் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து இந்த மாதிரி லோட்டஸ் கார்லேண்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். அமேசானில் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவும் வந்திருந்தது. அதை வந்து நான் புஷ்பின் வச்சு செக்யூர் பண்ணிட்டேன். அந்த ஸ்க்ரீனில் வந்து புஷ்பின்னும் ஈஸியாக நின்றுச்சு, எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருந்தது. அந்த ஸ்க்ரீனை வந்து அது எந்த டேமேஜும் பண்ணல. ஏன்னா அதோட பின் வந்து ரொம்ப சின்னதாக தானே இருக்கும். ஸோ அது வந்து எந்த டேமேஜும் பண்ணல. பார்க்குறதுக்கும் வந்து ஓவரால் லுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது, சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. அதுக்கப்புறம் நான் சுவாமிக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணி மனையெல்லாம் போட்டு படையலும் வந்து நான் வந்து வச்சுட்டேன். நீங்கள் நோட்டீஸ் பண்ணாலே தெரியும், அங்கே வந்து பூச்செடி இருக்கும். ஆக்சுவலாக என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து பூ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க வந்து எனக்கு பூச்செடியே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அது எப்படின்னா,
மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை அப்படிங்கிற மாதிரி தான் வாங்கி கொடுத்துட்டாங்க.
சாமிலாம் கும்பிட்டுட்டு நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து காணும் பொங்கல். காணும் பொங்கல் அன்னைக்கு வந்து நாங்கள் Skiing பிளேஸ்க்கு போயிருந்தோம். அன்றைக்கி வெதர் ரொம்ப நல்லா இருந்ததுனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இங்கே ஸ்கீ பண்ணுவாங்க. நான் வந்து ஒரே ஒரு தடவை பண்ணியிருக்கேங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது. கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணும் நமக்கு. அப்புறம் வெதரும் நமக்கு வந்து அடாப்டபிலிட்டி இருக்கணும். அப்போ தான் வந்து இது கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். பட் என்னோட ஹஸ்பண்டும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் இந்த வாட்டி பண்ணியிருந்தாங்க. நான் வந்து சும்மா தான் போயிருந்தேன். வெதர் வேறு ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா ஸ்க்ரீனில், அது வந்து சேர் லிஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இங்கேருந்து நம்மளை கொண்டு போயிட்டு அந்த ஸ்லோப்பில் கொண்டு போய் விட்டுரும். அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம ஸ்கீ பண்ணிட்டு வந்துட்டு திரும்ப வந்து இதே சேர் லிஃப்ட் வழியாகவும் போகலாம். அப்புறம் ஒரு சைடில் வந்து ஒரு ட்ரெயில் மாதிரி வச்சுருப்பாங்க, அதுலேயும் நம்ம வந்து போகலாம். குட்டீஸுங்களுக்கெல்லாம் தனியாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க, அங்கேயும் வந்து அ குட்டீஸ் தனியா பண்றாங்க அப்படின்னா, அவங்க பண்ணுவாங்க. ஸ்கேட்டிங்லாம் கூட பண்ணுவாங்க. அம் பெரியவங்களோட பண்றாங்கன்னா, இந்த ஸ்பேஸ்ல கூட அவங்க பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இங்க நைட் டைம் கூட ஸ்கீ பண்ணுவாங்க. அவங்க ஒவ்வொரு ஸ்கீ பிளேஸஸ்லயும் டைம் குடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க எவ்ளோ பியூட்டிஃபுல் வியூல. அதுவும் ஒரு மாதிரி கிரே கலர்ல அந்த ஒயிட் ஸ்னோ பார்க்கறதுக்கு வந்து கொள்ள அழகு. நான் வந்து ஒரே ஒரு தடவ தாங்க ஸ்கீ பண்ணேன். ஆக்சுவலா ஸ்கீ பண்ணேன்னு சொன்னத விட, நல்லா விழுந்து வாருனேன்னு வேணா சொல்லலாம். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து பழக்கப்படாத ஒரு விஷயத்துக்கு, திடீர்னு இந்த கால்ல போடுறதெல்லாம் போட்டுட்டு ஸ்கீ பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி ஸ்டாப் பண்ணணும்னே தெரியல. ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கும் போதெல்லாம் நான் விழுந்தேன். சேஃபா விழுறது எப்படின்னு மட்டும் தான் கத்துக்கிட்டேன். அடுத்து எதுக்கு இந்த மாரி குட்டி பசங்க விளையாட்டலான்னு நான் வந்து பெரியவங்க விளையாடுறதுக்கு போயிட்டேங்க. அப்புறம் ஐஸ் காசில் மாரி வச்சிருந்தாங்க. இது வந்து குட்டீஸுங்க, பெரியவங்க யார் வேணாலும் விளையாடலாம். ரொம்ப நல்லா இருந்தது. அந்த லைட்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ற மாதிரி வச்சிருந்தாங்க. அப்புறம் ஒருத்தர் இருக்கார் இல்லையா? அவர் வந்து அ வரவங்க வந்து ஸ்லைட் ஆகி அடிபட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து பார்த்துப்பாங்க இங்க. அ அந்த சைட்லயும் ஒருத்தவங்க நிப்பாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஃபன்னா ஜாலியா பொங்கல் போச்சுங்க. கொஞ்சம் லேட்னாலும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கும், உங்க குடும்பத்துக்கும். நம்ம ஊர் ஆனுவல் டே ஃபங்ஷன் மாதிரி இங்கேயும் ஆனுவல் டே ஃபங்ஷன் பண்ணுவாங்க. அது வந்து லிப் சிங்க் பேட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரீயா வந்து ஸ்நாக்ஸ், காஃபி, ஜூஸ் இதெல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. உள்ள நாங்க ஆடிட்டோரியம்குள்ள போயிட்டோம். அந்த பெர்ஃபார்மன்ஸஸோட கிளிம்ப்சஸ் பார்க்கலாம்.
You'll be good at sports.
என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.